ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்றைக்கி ஒரு பிரத்யேகமான இபாதத்தை பார்க்க போகிறோம். நம்ம வாரத்துடைய கடைசி நாளோ அல்லது வாரத்துடைய ஆரம்ப நாள்லேயோ இந்த ஒரு இபாதத்தை நம்ம செய்து வருவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அதுவும் வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் அதை நினைவுபடுத்திகிட்டு இருக்கோம். ஒரு வாரம் திக்ரு கொண்டு நினைவுபடுத்துவோம், ஒவ்வொரு வாரம் வந்து துவா கொண்டு நினைவுபடுத்துவோம். இன்றைக்கி நம்ம வந்து இஸ்மை கொண்டு அந்த ஒரு இபாதத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏன் நம்ம இதை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் வந்து ஆயுள் காலம் நமக்கு அல்லாஹ் வந்து இத்தனை வருஷம்னு சொல்லிட்டு விதி எழுதி வச்சுருப்பான். அப்போ வரும்போது நம்ம மவுத்தாயிருவோம். ஆனால் ஒவ்வொரு வாரம் நம்ம கடந்து வரும்போதும் நம்ம அந்த மவுத்தை நோக்கி நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், எல்லா வேலையும் ஒட்டுக்கா சேர்த்து நம்மளால் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்பப்போ சில வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே வருவோம். அதனால வாரத்துக்கு ஒரு தடவை இந்த இபாதத் செஞ்சிங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விடுபட்ட கடமைகளை எல்லாம் செய்த நன்மை கிடச்சிரும். அப்போது உங்கள் ஆயுள் காலத்தில் இதை நீங்கள் செய்துட்டே வரும்போது அல்லாஹ் வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நீங்கள் கடந்த ஒரு வாரம் வரையும் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சுருப்பீங்க நீங்கள் மவுத் ஆகும்போது. அதனால நம்ம வந்து ஒட்டுக்கா சேர்த்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்ய முடியாது. அந்தந்த வாரத்துடைய கடைசியிலேயோ இல்லை ஆரம்பத்திலேயோ நம்ம செய்யும் போதே கடந்த ஒரு வாரத்துடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சு வச்சுக்கிறது நமக்கு மறுமைக்கும் இம்மைக்கும் இரண்டுக்குமே நல்லதாக இருக்கும். வரக்கூடிய இன்னொரு வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்கு இந்த அமல் ரொம்ப காரணமாக இருக்கும். அல்லாஹுடைய ஒரு உதவி வரும், அருள் வரும், வெற்றி வரும், எல்லாமே உங்களுக்கு அடுத்த ஒரு வாரம் கிடைக்க அல்லாஹ் அருள் புரிவான். இப்போ அந்த விவாதத்தை பார்க்கலாம். அதில் மூணு விஷயத்தை நம்ம செய்யணும். மூணுக்குமே நான் இஸ்மு தான் சொல்ல போகிறேன். அது ஃபஸ்ட்டு அந்த விஷயம் என்னன்னு சொல்கிறேன். அதில் முதல் விஷயம் என்னென்னா, அல்லாஹிற்கு நம்ம நன்றி செலுத்தணும். கடந்த ஒரு வாரத்தில் அல்லாஹ் நமக்கு ஏராளமான நிஹ்மத்துகள் கொடுத்துருக்கான். நீங்கள் சொல்லலாம், நான் துவா செஞ்சேன், அல்லாஹ் என்னுடைய துவாவை கபுல் செய்யவே இல்லைன்ட்டு. அல்லாஹூ உங்களுடைய துவாவை கபுல் செய்யாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் ஒரு பத்து துவா கேட்டிருக்கலாம், பத்து துவாவுமே கபுலாகாமல் போயிருக்கலாம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், அந்த பத்தை தவிர அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை கொடுத்துருக்கான்? அல்லாஹ் உங்களுக்கு கண் பார்வையை கொடுத்துருக்கான், கை கால் சுகத்தை கொடுத்துருக்கான். இன்றைக்கி எத்தனையோ குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சைல்டாக பிறக்கிறாங்க. அதாவது வந்து அதிகமாக வளர்ச்சிகள்லாம் இல்லாமல் அவங்களுடைய வளர்ச்சிகளே வித்தியாசமாக இருக்குது. அதாவது மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், அவங்களுடைய திறமைகள்லாம் கம்மியாக இருக்கும், அதே மாதிரி வந்து கை கால் நம்மளை மாதிரி இருக்காது. இந்த மாதிரி எத்தனையோ குறைகளோட குழந்தைகள்லாம் பிறக்காங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா கை காலோடு இருக்கோம், கண்ணோடு இருக்கோம், நல்லா பேசுகிறோம். ஆனால் அதுக்கு கூட அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்துறதில்ல. நம்மள்கிட்ட இருக்கிறதுக்கு நமக்கு அருமையே கண்டிப்பாக தெரியாது. இல்லாததை மட்டும் தான் நம்ம கேட்போம். நம்மள்கிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது, அந்த கடன் தான் நமக்கு சுமையாக இருக்கோ தவிர நமக்கு அல்லாஹ் இருக்கிறதுக்கு ஒரு வீட்டை கொடுத்துருக்கான், மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாவாவது வருமானம் கொடுத்துருக்கான், அதை வச்சு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம், அதை வச்சு தான் நம்ம வாடகை கட்டிகிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் நம்ம லைஃப்பில். இருக்கிறதெல்லாம் கண்டுக்காமல் இல்லாததை நம்ம கேட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்போம். அப்போ முதல்ல கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் இல்லாததை வந்து எச்சா கொடுப்பான். ஏன்னா நான் கொடுத்ததை இவன் வந்து ஏற்றுக்கிறானா இந்த அடியான், அதனால உங்களுக்கு நான் இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கேட்குறது எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். நன்றி செலுத்துபவர்களுக்கு கேட்பது கிடைக்கும். அப்போ முதல்ல நம்ம கடந்த ஒரு வாரம் அல்லாஹ் கொடுத்த நிஹ்மத்துகளுக்கு நன்றி செலுத்துவது ரொம்ப சிறந்தது. அப்போ நன்றி செலுத்துவதற்கு நம்ம என்ன ஓதலான்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேணால் ஓதலாம், அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு ஓதலாம். அதற்கு ஒரு சிறந்த இஸ்முனா அல் முத்தகப்பிரு அப்படின்னா பெருமைக்கு உரியவன் அர்த்தம். யா அல்லாஹ், நீ தான் வந்து பெருமைக்குரியவன், நீ தான் அந்த பாராட்டுக்கு தகுதிக்கு எல்லாமே உரியவன், நீ தான் அதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு அல்லாஹுவை என்ன பண்ணுறோம், பெருமைப்படுத்துகிறோம். அப்போ முதல்ல அல் முத்தகப்பிரு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை நன்றி செலுத்துவதற்காக இந்த இஸ்மை ஓதிக்கொள்ளுங்க. இப்போ என்னோட சேர்ந்து ஓதிக்கோங்க. அடுத்து இரண்டு இஸ்முகள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். அல் முத்தகப்பிரு யா அல்லாஹ், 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 அல் முத்தகப்பிரு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பு கேட்குறோம். மன்னிப்பு கேட்குறதுனா நம்ம எவ்வளவோ பாவங்களை குறைகளையெல்லாம் செய்து தான் கடந்த வாரத்துலேருந்து நம்ம வந்து வந்திருப்போம். அப்போ அந்த பிழைகளையெல்லாம் நம்ம வந்து சில டைம் வந்து கேட்டிருப்போம். கேட்டிருந்தாலும் கூட எத்தனையோ விஷயங்களை நம்ம விட்டுருப்போம். அப்போ எல்லா பாவத்துக்கும் நீ மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிங்கன்னா இனி வரக்கூடிய வாரம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் மன்னிப்பு கேட்டு அடுத்த வாரத்தை நீங்கள் அடியெடுத்து வைங்க. அதுக்கு நீங்கள் அல் அஃபூ யா அல்லா அப்படின்னா அல்லாஹ் மன்னிப்பவன் அர்த்தம். அவனுடைய மன்னிப்பை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு இஸ்மா இருக்குது. இதை ஓதிக்கொள்ளுங்க. அல் அஃபூ யா அல்லா, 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 அல் அஃபுவு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக அல்லாஹ்விடத்தில் இனி வரக்கூடிய வாரத்துக்காக துவா செய்கிறோம். ஏன்னா மன்னிப்பும் கேட்டோம், நன்றியும் செலுத்திட்டோம். இனி நமக்கு தேவையான நல்லதுன்னு கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து எப்படி இருக்கணும்னு ஆசைனா எல்லாமே நிரப்பமாக இருக்கணும்னு ஆசை. அதனால அல் முக்னி யா அல்லாஹ் ஓதிக்குங்க. யா அல்லாஹ் சீமானாக்குபவனை என்னையும் எல்லாத்துலேயும் உயர்ந்ததாக ஆக்கிவைன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். இதை ஓதி முடித்து கொள்ளலாம். அல் முக்னி யா அல்லாஹ், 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 அல் முக்னி யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செய்யுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். பயன் தரக்கூடிய விஷயத்தை பயன் தரக்கூடிய நேரத்தில் போட்டு கையோடு இபாதத் செய்ய வச்சுருக்கோம். கையோடு நம்ம இபாதத் செய்து வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு சேர்ந்து தினமும் ஒரு இபாதத் செய்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.